அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மைசூர் பாகு செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, முக்கால் கப் அளவுக்கு எண்ணெய், கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறேன். இது இருக்கட்டு. நம்ம மைசூர் பாக்கு ஊற்றுறதுக்கு டின்னு ரெடி பண்ணிடலாம். அந்த கேக் டின்னில் தான் ஊற்ற போகிறேன். இதில் நான் நெய் தடவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டு. நாம் வந்து சர்க்கரையை ஒரு கடாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கொதிக்க கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி பிசுபிசுப்பு தன்மை வந்தாவே போதும், பாவு பதமெல்லாம் தேவையில்லை. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போ மீதம் இருக்கிற மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். நம்ம மாவை சேர்த்த உடனே கட்டி கட்டியாக வரும். ஆனால் நம்ம கிண்ட கிண்ட கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா கரைச்சாச்சு. இப்போ மாவு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாவு இந்த பக்கம் கரைஞ்சிட்டு இருக்கட்டேன். பக்கத்து அடுப்பில் நான் வந்து எண்ணெயை சூடுபடுத்தி வச்சிருக்கிறேன். இப்போ நாம் வந்து அந்த எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டியை வச்சு அள்ளி ஊற்றி விடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம அள்ளி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றும் போது நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். நம்ம கிண்ட கிண்ட நம்ம ஊற்றின எண்ணெயை நல்லா அது உறிஞ்சிக்கிறோம். நான் இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டலாம். நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் இது குடித்து நல்லா உள்வாங்கி நல்லா சுருண்டு வரும். அல்வா பதத்துக்கு நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் குடித்து நல்லா எண்ணெயை கக்கிருச்சு. இப்போ நல்லா சுருண்டு வந்திருக்குது பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல். இப்போ நம்ம டின்னில் மாற்றிடலாம். இப்போ டின்னில் நான் ஊற்றிட்டேன். இப்போ சமப்படுத்தி வச்சிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு வச்சிடலாம். ரொம்ப ஆறிடுச்சுன்னா பீஸ் போட முடியாது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பீஸ் கத்தி வச்சு பீஸ் போட்டு விட்டுடலாம். நான் இப்போ பீஸ் போட்டு வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும், அப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ ஆறிடுச்சு. நான் இப்போ பிளேட்டில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். மைசூர் பாகு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நைன்டீன்ஸ் கிட்ஸோட ஃபேவரட். இது இந்த மைசூர் பாகு எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க.